நமக்கெல்லாம் என்னடா நல்லது நடந்துடுச்சு, நம்மளாம் என்னடா நல்லா இருக்கிறோம், சாமிலாம் எங்கடா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு காலத்துல நினைச்சவங்க நானு. அதுவே இன்னொரு காலத்துல சாமியாவது பூதமாவது நம்ம தலையில என்ன எழுதிருக்கோ அதுதான் நடக்கும் அப்படின்னு நினைச்சேன். இன்னும் ஒரு காலத்துல என்ன தெரியுமா நினைச்சேன், உழைப்பால மட்டும்தான் நம்ம சாதிச்சு பெரிய ஆளா வர முடியும்னு நினைச்சேங்க. அந்த மூணாவதா ஒரு விஷயம் என் மனசுல பட்டுச்சு பாத்தீங்களா, அதை அப்படியே கப்புன்னு பிடிச்சேன். நான் ஓரளவுக்கு வந்து காட்டிட்டேங்க. இவ்வளவுதாங்க விஷயம். உழைப்பால எல்லாமே மாத்தி காட்டலாம். நீ ஒரு நாளைக்கு நூறு ரூபாய் சம்பாரி, இல்ல ஐநூறு ரூபாய் சம்பாரி, இல்ல ஆயிரம் ரூபாய் சம்பாரி, லட்ச ரூபாய் கூட சம்பாரி, ஆனா சம்பாதிக்கிற அதுதான் இங்க முக்கியம். சின்ன சின்ன கல்லா எடுத்து வச்சாதானே பெரிய கோபுரத்தை கட்ட முடியும். நம்ம கொஞ்சமா சம்பாரிச்சாலும் சரி, இல்ல அதிகமா சம்பாரிச்சாலும் சரி, நமக்கான ஒரு நேரம் வரும், நம்ம நினைச்சதை சாதிக்கலாங்க. நான் சொல்ல வர ஒரே விஷயம், எந்த தொழில் செஞ்சாலும் சரி உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும், நல்லபடியா சம்பாதிக்கணும், யாரும் ஏமாத்தாம. எவ்வளவுதாங்க கான்செப்ட். அதே மாதிரி சாமி காப்பாத்துவாரு, சாமி காப்பாத்துவாரு, சாமி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோயில் கோயிலா சுத்திட்டு வந்தாலுமே ஒண்ணு இங்க நடக்க போறது இல்ல. சாமி கும்பிடுறது அப்படிங்கிறது ஒரு குட் வைப்ரேஷன். அந்த வைப்ரேஷன் மூலியமா நமக்கு ஒரு சில நல்லது நடக்கும். ஓகே, இந்த விஷயம் மறக்காம ஒரு லைக் தட்டி விடுங்க. பாய்.